காடுகள் துவங்கும் இடத்திலிருக்கும் பாதையை புலி அருவியை நோக்கி திருப்புங்கள். நாம் தாக்குதலை துவங்குகையில் ஏற்படும் குழப்பத்தில் கடம்பன் அருவி வரை தவறான பாதையில் படையை அழைத்துச் செல்வான். அதன் பின்னரும் கடம்பனால் கொடியூர் இருக்கும் திசையை கணிக்க முடியும் என்றாலும் கடம்பனை நம்புவதா வேண்டாமா என்று சேரன் குழப்பம் அடைவான். கடம்பன் மலைக்குடியினன் என்பதால் ஐயம் அடைவான். பகைவனை குழப்பிவிட்டால் பாதி போர் முடிந்துவிடும். மலை மலசர் குலத்தினர் அபரிமிதமான தாவர அறிவை பெற்றவர்கள். ஒரு மரத்தையே பெயர்த்து மற்றொரு இடத்தில் வைத்து மீண்டும் வளர்க்கக்கூடியவர்கள். உயிரிகள் தொடர்ச்சியாக நடப்பதால் புற்கள் நசுங்கி உருவாவது பாதை. பாரி கூறினால் அந்த பாதையை சுற்றியுள்ள தாவரங்களை பெயர்த்து இடம் மாற்றி நட்டு புதிய பாதையை வேறு திசையை நோக்கி சற்றும் மாறுதலின்றி உருவாக்குவதில் வல்லவர்கள். பாரி தொடர்ந்தான். பாதை திரும்பும் இடத்தில் பெருங்கொடி மின்னை தாவரங்களை பதிய நடுங்கள். பெருங்கொடி மின்னை செடிகள் பதினாலு அடி வளர்பவை. ஐந்தடி நீளமான இலைகள், பூக்கள் என்று பார்க்க அழகானவை. இந்த செடிகள் மனிதர்கள் மேல் பட்டால் நெருப்பை தொட்டது போன்ற எரிச்சலையும் தோலின் மேல் தடிப்புகளையும் உருவாக்கும். சூரிய ஒளி பட்டால் தாங்கவியலா வலியை உண்டாக்கும். செடிகளின் சுனைகள் கண்ணில் பட்டால் கண் பார்வை பறிபோகும். பெருங்கொடி மின்னை தாவரங்கள் வளர்ந்திருக்கும் இடங்களை பறம்பினர் அறிவர். உப்பருக்கஞ்செடியின் பால், உக்கா மூங்கிலின் இலையை உடலெல்லாம் தேய்த்து கொண்டு அதன் மேல் இச்சி பிசினை மலை மலசர்கள் பூசிக்கொள்வர். கண்களை மெல்லிய துணியால் கட்டிக்கொண்டு பெருங்கொடி மின்னை தாவரங்களை மென்மையாக பெயர்த்து எடுத்து வந்து தேவையான இடத்தில் மீண்டும் நட்டு வளர வைப்பர். போரின் துவக்கத்திலேயே பகைவரின் மனதில் குழப்பத்தையும் அச்சத்தையும் பதிய நட பார்க்கிறான் பாரி என வாரியன் நினைத்தான்.